Hi friends, welcome to our kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் கேர் டிப்ஸ் தாங்க இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ரொம்ப சிம்பிளாக ஒரு முப்பது ரூபாயில் எப்படி ஒரு ஹேர் கேர் டிப்ஸ் நம்ம வீட்டிலையே பண்ணலாம், ஒரு ஹேர் ஸ்பா எப்படி வீட்டிலையே பண்ணலாம், ஒரு ஷைனிங்கான ஹேர் எப்படி வீட்டிலையே பண்ணலான்றதை இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி வீட்டிலே சிம்பிளாக பண்ணி பாருங்கள். பார்லர்லாம் போக தேவையில்ல. ஹேர் பார்த்திங்கன்னா செம்ம ஷைனிங்காக சூப்பராக இருந்தது ஒரே வாஷில். இதுக்கு தேவையான பொருள் ஒரே ஒரு பொருள் தாங்க, ஃப்ளாக்ஸ் சீட் மட்டும்தான். இதை நான் பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்கியிருக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் கொஞ்சம் நான் வந்து டைம் எடுத்து கொஞ்சம் கேர் பண்ண போகிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டர் நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ளாக்ஸ் சீட் போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா இது கடையில் அண்ட் பார்த்திங்கன்னா ஒரு பர்பிள் ஆப்லலாம் கிடைக்குதுங்க. Two hundred and thirty rupees something நினைக்கிறேன். இது இதை நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம். ஈஸி தான். முப்பத்தஞ்சு ரூபாயிலே நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். இது அவங்க வேறு எதனா சேர்ப்பாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நான் இன்றைக்கி இது மட்டும் தான் பண்ணியிருக்கேன். பார்த்துருப்பீங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த சீட் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கணும். எடுத்துட்டு தலையை நல்லா சீவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம். இது நான் இது ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் திக்காக பண்ணலாம். ஏன்னா தலையில் வச்சா கொஞ்சம் கீழே வடிகிற மாதிரி இருந்தது. அது இல்லாமல் கொஞ்சம் திக்காக கூட நம்ம இதை பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது. ஃபுல்லாக தலைக்கு கொஞ்சம் வெத வெதன்னு இருக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா கோடு அடித்து நான் வந்து முந்தின நாளே தலைக்கு நல்லா ஆயில் வச்சுருந்தேன். ஃபுல்லாக எல்லா இடமும் ஃபுல்லாக ஃபுல்லாக டாப் டு எண்டு வரைக்கும் நல்லா ஃபுல்லாக எல்லாமே நான் பண்ணியிருந்தேன். பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சா போதும். இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஃபேஸ் மாஸ்க் போட்டிருக்கேன். ப்ரூ காப்பி தூள் தாங்க, ப்ரூ காப்பி தூள், ஹனி, ஒரு அரை ஸ்பூன் வந்து மில்க்கு, காய்ச்சின மில்க்கு தான் நான் போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபேஸுக்கு வந்து ஃப்ரெஷ்னஸ் கிடைக்குங்க. இன்ஸ்டண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃபேஸ். நம்ம எங்கன்னா வெளியே போகிறோன்னா கூட இதை ஒரு டென் மினிட்ஸ் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு நம்ம, நீங்கள் மேக்கப் போடுறவங்க சொல்கிறேன், நான் பெருசாக மேக்கப்பில் எதுவும் போட மாட்டேன். நான் ஒரே ஒரு க்ரீம் மட்டும் போட்டு பவுட்ரு கூட போட மாட்டேன், அவ்வளோதான். அந்த மாதிரி போடுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப நாள் கழித்து நான் பண்ணுறேன். கைக்கெல்லாம் கூட போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பண்ணிட்டு போட்டுட்டு பார்த்திங்கன்னா கையெல்லாம் நல்லா ஷைனிங்காக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் வந்து சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போது குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்துட்டு இப்போ நாங்கள் என்னோடய ஹேர் காட்டுறோம். ரொம்ப ஷைனிங்காக சூப்பராக நான் தொட்டு பார்த்தேங்க, நல்லா ஷைனிங்காக எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.